வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் வேலை முடிச்சு வரும்போது ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி ஒரு சூப் குடிச்சிட்டு போகலாம்னு சொல்லி தான் வந்தோம். இந்த கடை வந்து ஈஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. என்னோடய பொண்ணு படிக்கிற ஸ்கூலுக்கும் பக்கத்தில் இருக்குது. உண்மையாகவே நல்லாயிருக்கும். நமக்கு ஏதாவது சளி பிடிச்சிருந்தாலோ இல்லை ரொம்ப டயர்டாக இருந்தாலும் நல்ல ஆட்டுக்கால் சூப்பு வாங்கி குடித்தோம்னாலே நல்ல ஒரு இது கிடைக்கும். சரி அதனால தான் சரி சூப்பு வாங்க குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் வீட்டிலேருந்து தான் போயிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த ஆட்டுக்கால் சூப்பு அது மட்டும் குடிக்கக்கூடாது. அது குடிக்கும்போது அந்த சில்லி சிக்கன் வாங்கி சாப்பிடணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கேட்ட உடனே எண்ணெயில் போட்டு பொரித்து நல்லா சுட சுட தருவாங்க. உண்மையாகவே அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வந்து வேலை முடிச்சு வந்து நம்ம டயர்டாக இருக்கும்போது தான் குடிக்க முடியும். சரி அதுதான் சரி ஒரு கப் சூப் குடிச்சிட்டு போகலாம்னு தான் வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எடுக்கிறத பார்த்தோன்னே அவங்க வந்து வீடியோவுக்கு போஸ் கொடுக்கல. சரி அதனால தான் சரி பரவாயில்ல எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து இதாக இருந்தார். சரி அதனால் அந்த வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ பார்த்தா உண்மையாகவே நல்லா ஒரு காரசாரமாக நல்லா பெப்பரெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சூப்பு வீடியோ நான் எடுக்கலை, மறந்துட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நாங்கள் தான் குடிச்சிட்டு வச்சுருக்கோம். உண்மையாகவே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு வாட்டி குடிச்சிட்டாலும் அது காசும் கம்மி தான், ரொம்ப அதிகமும் கிடையாது. உண்மையாக நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்கும். அதுக்காகவே நம்ம நினைப்போம் ரோட்டு கடையில் க்ளீனாக இருக்காது, சுத்தம் இல்லை. உண்மையாகவே அவ்வளோ சுத்தமாக இருக்கும். சில்லி சிக்கன் கேட்டோன்னா அந்த சிக்கன் போட்டு பொரிச்சிட்ருக்காரு பாருங்க. பொரிச்சிட்டு நமக்கு ஒரு பசங்களுக்கும் கொஞ்சம் பார்சல் கட்டிட்டு அப்புறமா சாப்பிட்றதுக்கும் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. உண்மையாக நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம் ரோட்டு கடையில் நல்லா இருக்காது, நீட்டாக இருக்காது, அது உடம்புக்கு கேடு, ஆயில், அது உண்மையாகவே ஒன்றுமே கிடையாது, நல்லா இருக்குது. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு மனிதர்களாக உண்மையாக அவ்வளோவே டேஸ்ட்டாகவும் நல்ல ருசியாகவும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சிக்கன் தான் வறுத்துட்ருக்காரு, சில்லி சிக்கன். அதுதான் நமக்கு வறுத்து இப்போ இது போட்டுட்டு தருவாங்க. உண்மையாகவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அந்த சிக்கனில் அவ்வளவு ஜூஸியாக நல்லா இருந்துச்சு சாப்பிடும்போது. நம்ம வீட்டில் வாங்கி செஞ்சால் கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்குமான்னு தெரியல, உண்மையாக நல்லா இருக்குது. நம்ம எப்பயாவது ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுனால நமக்கு எதுவும் ஒன்றும் கெடுதல் ஆக போகிறது இல்லை. நம்ம இது தினமும் வாங்கி சாப்பிடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி டயர்டான டைமில் எப்பயாவது ஒரு ஆசைக்கு போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். நாங்கள் குடித்த சூப் கப் தான் இது, பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வாங்கி குடித்து சாப்பிட்லாம், நல்லது தான். எல்லாமே அளவுக்கும் மிஞ்சினா தான் அமுதமும் நஞ்சு. அதனால் நம்ம எது இருந்தாலுமே அளவோடு சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. பாருங்கள், பார்சல் கட்டி கவரில் போட்டுட்டு எங்களுக்கு பிளேட்டில் கொடுத்தாங்க. மேலே ஆனியனும் போட்டு பெப்பரும் போட்டு கொடுத்தாங்க. உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த கடை வந்து ஈஞ்சம்பக்கம் ECRல இருக்குது. எங்கே எக்ஸாக்டான்னு சொல்லி சொன்னால் பிலோமினா ஸ்கூலுக்கும் பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்றாலே அதில் இருக்கும். மெயின் ரோட்டில் தான் இருக்கும் அந்த கடை. டெய்லி போடுவாங்க. ஈவினிங் 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் தான் இருக்கும் கடை. அதுக்குள்ளே காலி ஆயிடும், டெய்லியே காலி ஆயிடும். அதனால் நம்ம நம்பி சாப்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.